அண்ணா குட்டி வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்கண்ணே? 6500 ரூபா. 6000 ரூபா கணக்கு. சரிங்க. இன்னும் பேட்டை இருக்குது. அதுக்கப்புறம் குட்டியை உங்கள் ஊருக்கு கொண்டு போகணும். எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? என்ன ஸ்பெஷல் இந்த குட்டியில்? என்ன ஸ்பெஷல்? என்ன ஏன் இந்த விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க? என்ன ஸ்பெஷல்? குட்டி சின்ன குட்டியாக இருக்குது. சரிங்க. ஆ, பந்தயத்துக்கு நல்லா இருக்கும் குட்டி. சூப்பர். ஓகே. அதாவது ஒரு செம்புட்டு ஒரு கரும்புட்டா? கரும்புட்டு என்ன விலை சொன்னாங்க? செம்புட்டு என்ன விலை சொன்னாங்க? சரிங்க. ஆ சரிங்க. ஓகே. அதாவது கரும்புட்டுனா கொஞ்சம் ரேட்டு கூட சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே. சரிங்கண்ணா. இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படிண்ணா அமைஞ்சது குட்டி? விலை அதிகம்தான். சரிங்க. ஆ, ஆனாலும் மனசுக்கு பிடிச்சதுக்கு திருப்தி. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். அண்ணா உங்கள் பேருண்ணே? சரிங்க. ஓகே. குட்டி இதெல்லாம் மயிலம்பாடி எட்டயபுரம் சந்தைக்கு வந்திருக்கோம். எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை, அதாவது குட்டிகள் வாங்கும் இடத்துக்கு நேரடியாக வந்திருக்கோம். குட்டிகள் வந்து ஒவ்வொரு நண்பர்களும் வாங்கிட்டு இருக்காங்க. மாரி செல்வம் மாரி ஹாய் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காங்க. மதிய வணக்கம் அண்ணா, செம்பரியாடு பெரிய சைஸ் கிடா வந்துருச்சா அண்ணா? பெரிய சைஸ் கிடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று வந்துருச்சுங்க. இன்னைக்கு ஒரே ஒரு குட்டி வந்து வந்துருந்துச்சு. குட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணன் எல்லாம் பருங்குட்டி விலை பேசிகிட்டு இருக்காப்புல. குட்டிகள்லாம் மொத்த மொத்தமாக விலை பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது குட்டிகள் எல்லாம் மொத்தமாக வண்டியில் ஏற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து சென்னை வரைக்குமே இந்த குட்டிகள்லாம் மொத்தமாக போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல பெருவெட்டு சைஸு, நல்ல ஒரு நல்ல பெரிய கிடாய் ஒன்று வச்சுருக்குறாங்க இந்த அண்ணன் பாருங்கள். வந்தால் டிரான்ஸ்போர்ட் கிடைக்குமா? ஆனால் டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் கொஞ்சம் இங்கே ப்ராப்ளம். அதாவது வண்டி பிடிச்சு கொண்டு வந்தால் நமக்கு சேஃபு. நம்ம அங்கேருந்து வண்டியிலே வந்துட்டோம், இல்லை வண்டி பிடிச்சி கொண்டு வந்தோம்னா நமக்கு சேஃபாக பார்த்து இதை வாங்கிடலாம். நல்ல ஒரிஜினல் கொடியாடாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஆடுகள் இருக்குது. நல்ல பெருவெட்டு, நல்ல தரமான ஆடாக, நல்ல ஒரு 2 ஆடு சூப்பராக இருக்குது. பார்க்க நல்ல ஒரு அழகு. ஆடை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு சைஸு, நல்ல ஒரு நெடுகு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு சூப்பராக இருக்குங்கண்ணா. நல்ல ஒரு சைஸு, நல்ல ஒரு பெருவெட்டு பிரீடு. Thanks. பொட்டுக்குட்டி காட்டுங்க. ஆனால் பொட்டுக்குட்டியோட வரத்து வந்து இன்றைக்கி ரொம்ப குறைவு. பொட்டுக்குட்டி வாங்கணும்னு நினச்சி வந்தாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா வந்து ஒத்த குட்டியும் ரெட்டை குட்டியுமா தான் வந்து சந்தைக்குள்ளே வாங்கிட்டும் போக முடியுது. குட்டிகள் ஏன்னா என்னண்ணே 1 2மா தான் வந்துட்டுருக்கு.
குட்டியில இன்னைக்கு நான் கிராய்டா.
நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த பொட்டுக்குட்டியோட வரத்துங்கிறது வந்து ஒரு 100ல் இன்றைக்கி 1% தான். ஆனால் இது வந்து பியூர் ஒரிஜினல் ப்ரீடு. எட்டயபுரத்துக்கு நல்ல ஃபேமஸான குட்டி, நல்ல ஒரிஜினலு. அதாவது அண்ணன் கொண்டு வந்தது பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு தெளிவாக இருக்குது குட்டி. ஒவ்வொன்றும் லட்டு சைஸ் தான், அவ்வளோ தெளிவு, நல்ல மினு மினுன்னு சைஸாக இருக்குது. ஆனால் ஜோடி என்ன வேணாலும் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க?
இல்லையா?
இந்த குட்டிகளை ஜோடி என்ன வேணாலும் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 13,000 சொல்கிறோம்.
சரிங்க, என்ன வேணாலும் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்கண்ணே?
10 ரூபாய்க்கு மேலே வந்து கொடுக்கலாம்.
10,000 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்தலாம். ஒரு 4 மாதம் குட்டியாக இருக்குமாண்ணே?
ஆ இருக்கும்.
4 மாதம் உறுதியாக இருக்கும்ண்ணே. சரிங்க, எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? ஆனால் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். குட்டிகள் வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து கொண்டு வராங்க. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான விலை வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. மழை முடிஞ்சுதா? மழை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பெஞ்சுதுங்க. அப்புறம் இப்போ கொஞ்சம் பெய்யாமல் இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெய்யுது. தம்பி பொட்டையாடு வளர்ப்புக்கு காட்டுங்க. ஆனால் பொட்டையாடு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் வாங்க. சனிக்கிழமை காலைல வந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு சைஸான ஒரு ஒரிஜினல் பொட்டையாடாக பார்த்து வாங்க முடியும். பியூர் ஒயிட்டு எப்படி நிற்க பாருங்க, நல்ல ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. பியூர் ஒயிட்டு அழகு, நல்ல ஒரு குவாலிட்டியான அழகு. ஒரு ஒத்த கடை வச்சுருக்காங்க கையில். இது என்ன வேணா சொல்லிகிட்டு இருக்கிறீங்க?
5 ரூபா
என்ன வேணா கொடுப்பீங்க?
13 ரூபாய்னா கொடுங்க.
13ண்ணா. பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
பல்லு போட்டுருக்கு. ரெண்டு பல்லு.
பல்லு போட்டுருச்சு. 2 பல்லாண்ணே. மதிப்பு என்ன மதிப்பு, ஒரு இட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா? Okay okay, super. சந்தையில் எப்படின்னா என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க?
13 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. இன்னும் ஒரு 500 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
ஓகே, ஒரு 500 ரூபா கூட கிடச்சா கொடுத்தலாம். சரிங்க சரிங்க, ஓகேண்ணே, ரொம்ப நன்றி. தம்பி எட்டயபுரம் பொட்டையாடு காட்டுங்க. எட்டயபுரத்தில் பொட்டையாடு, ஓகேங்க. அதாவது எட்டயபுரத்தில் பொட்டையாடு வந்து வளர்ப்புக்கு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான். ஒரு சில ஆடுகள் வரும். ஒரு 10 ஆடு எடுத்தீங்கன்னா அதில் ஒன்று கழித்து எடுக்கலாம், தேர்வு செஞ்சு சூப்பராக பார்த்து நல்ல ஒரு குட்டியாக பார்த்து எடுக்கலாம். ஆனால் மொத்தமாக கிடைக்கி அப்படின்னா வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா மேய்ச்சல் பத்துவாங்க இங்கே நம்ம ஊரில். மற்ற ஊரில் வந்து இந்த அளவு வெயில் இருக்காது, இந்த அளவு மழையும் இருக்காது. நம்ம ஊரில் வெயிலும் அதிகம், மழையும் அதிகம். இதுதான் உண்மை. அதாவது 2 குட்டியோடு இருக்குது.
இல்லை, இதை வாங்குறதுக்கு அங்கே இருக்க வாங்கியிருக்கலாம்.
ஒரு தாயாடு 2 குட்டியோட,
ஊட்டி என்னடா பெரிய, இந்த வாரம் 10 அடுத்த வாரம் 10 பிடிச்சிக்கலாம்.
இல்லை ஒத்த ஒத்த ஆடுகளும் ஒத்த ஒத்த குட்டிகளுமா தான் நிறைய நண்பர்கள் கொண்டு வந்திருக்காங்க. சின்ன ஆடு, அது ஒரு குட்டி போட்டிருக்கு. ஆனால் குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
போட்டு ஊட்டியா
பொட்டை குட்டி. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறிய?
ஆடு மாதிரிம்மா 13 ரூபாய் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், சரிங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஒரு 12 ரூபா கொடுத்துருவோம்னு நினச்சிட்டு இருக்கேன்.
சரிங்க. பல்லு போட்டால் பல்லு போடலையா அந்த ஆட்டுக்கு?
ஒன்றும் பல்லு போட்டும் போடாமல் இருக்கு.
போட்டும் போடாமையும் இருக்குது. இளம் ஆடு, சின்ன சைஸுன்னு.
ஆமாம், நல்லா ஆடு தான், சின்ன சைஸ்.
சரிங்க சரிங்க, சூப்பருங்க, சூப்பர் அழகு.
நல்ல ஒரு அழகுங்க குட்டி. ஆடும் சரி குட்டியும் சரி ரெண்டுமே வந்து இந்த பிள்ளைப்போர் புளியம்போர் சொல்லுவாங்கள்ல அந்த இது. வெயில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதாவது சந்தை வந்து கொஞ்சம் வெள்ளிக்கிழமை வந்து சீக்கிரமாகவே கூடுது. சீக்கிரமாகவே கூடுது அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் வர்ற நண்பர்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா அந்த குட்டிகளை ஆடுகளை வந்து வாங்கும்போது நல்ல ஒரு இது. எப்படி கால் போட்டு அழகாக நின்று சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. இது அந்த கொடியாடோட குட்டி அம்சமே இதான். கால் போட்டு நின்று நல்ல ஒரு அழகாக சாப்பிடும். அதே மாதிரி பாருங்க, அது சின்னது இது பெருசு, எல்லாமே எப்படி நல்லா சூப்பராக நல்லா தெளிவாக சாப்பிட்டுட்டு இருக்கு பற்றிலாம். ஆடுகள் வளர்ப்பில் வந்து நிறைய நண்பர்கள் கேட்குறது தாயாடுகளும் ரெண்டு குட்டியுமா கேட்குறாங்க. தாயாடுகளும் ரெண்டு குட்டியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தையில் வந்து 100ல் 1 தான் வந்து கரெக்டாக ஒரு சிலதுக்கு செட் ஆகுது. ஏன்னா மேய்ச்சல் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சிலர் மேய்ச்சல் எடுக்க அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் கோயம்புத்தூரில் இருந்து வருகிறேன் உங்களை பார்க்க, ரொம்ப நன்றிங்க அண்ணா, வணக்கம். கோளாறு கோவிந்தன் ஹாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எல்லாமே ரா குட்டிங்க. இது ஒரு ப்ரீடு. அந்த குட்டியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே ரா குட்டி. இந்த குட்டி வந்து உண்மையாகவே வந்து மற்ற குட்டிகளோட ஒரு சைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன வளரும். நிஜமாவே இந்த குட்டி வந்து ஒரு ப்ரீட்லேயும் சரி, அந்த ஒரு அம்சத்துலேயும் சரி, இந்த குட்டி வந்து ஒரு குவாலிட்டி அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த குவாலிட்டிலே இந்த குட்டி வந்து நம்பர் 1 வந்து உறுதியாக வந்துடும். ஏன்னா வந்து ரா குட்டிக்கு வந்து நம்ம எட்டயபுரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே டிமாண்டுங்க. நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது இந்த குட்டிக்கு. ரொம்ப உருவன குட்டி அது. எல்லாம் தாயாடுகளும் இருக்குது, குட்டிகளும் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன குட்டிகள். அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பொட்டு குட்டிகளும் அதோட இதுவும் வச்சுருப்பாங்க. பாடி கிரீன் கவர். இது ஒன்று ரெண்டு தாயாடுகள் இருக்குது. இந்த தாயாடுகளும் இருக்குது, குட்டிகளும் இருக்குது. சந்தையில் வந்து மக்களோட வரத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இவ்வளவு தான். மக்கள் வந்து குட்டிகள் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஆடுகள் வந்து விற்பனை பண்ணுறதுக்கு வந்ததாக இருக்கட்டும், மொத்தமே இவ்வளோ தான். இந்த காஞ்ச புல், காஞ்ச நாற்று, இந்த மாதிரி எல்லாமே ஆடுகளுக்கு வந்து மொத்த மொத்தமாக கட்டிடுவாங்க. குட்டிகளை வளர்க்குறவங்களும் ஆடுகளை வளர்க்குறவங்களும் எளிய முறையில் வந்து ஒரு தேர்வு முறையில் எடுத்து மேய்ச்சலும் வச்சு கையறையும் வச்சு வளர்த்தா மட்டும்தான். ஆனால் என்ன ரெண்டு குட்டி விலை வாங்கியிருக்கீங்களா?
இங்கிட்டு இங்கிட்டு வாங்க. 4 குட்டி 6 குட்டி வாங்கியிருக்கு.
சரிங்க. ஆ, குட்டிகள் ஒவ்வொன்றும் என்னென்ன விலை வந்துச்சு?
குட்டி ஒன்று 7 ரூபா 8 ரூபா அந்த மாதிரி ஒரு குட்டி வந்துச்சு.
சரிங்க. ஆ, நல்ல கொடியாடு குட்டி 3 குட்டி வாங்கியிருக்கேன். ஆனால் பால் குடி குட்டி மாதிரிலாம் தருது. பால் கொடுக்கணுமா எப்படிங்கண்ணே?
இல்லை, பால்லாம் கொடுக்க தேவையில்லை, இறகு அடிக்குது. 3 மாதம் குட்டி 2 மாதம் குட்டி இறகு அடிக்குது.
சரிங்க. ஆ,
இருந்தால் இறகு அடிக்குது, பார்த்துட்டு தான் வாங்கினேன்.
பார்த்து செக் பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க.
செக் பண்ணி தான் வாங்கியிருக்கு.
என்ன விலை கொடுத்து வாங்குனீங்க ஒவ்வொரு குட்டியும்?
ஒரு குட்டி வந்து 8 ரூபா கரையும் சொன்னாங்க.
ஆ
8 ரூபா ஒரு குட்டி.
வாங்கின விலை
வாங்கின விலை 6500 ரூபாண்டு வாங்கியிருக்கு.
6500 ரூபான்னா கொஞ்சம் அது கரெக்டான விலை இன்னைக்கு.
ஆ கரெக்டான விலை தான். கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட தான், ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, ஒப்புற குட்டியை வாங்கியாச்சு.
ஒரு திருப்தி, மனசுக்கு திருப்தி கிடைச்சிருக்கு.
மனசுக்கு திருப்தி அடைச்சிருக்கு.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நக்கலப்பட்டி.
சரிங்க. ஆ எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு பெரிய ஆடு வாங்கலாம்னு நினச்சி வந்தேன்.
சரிங்க.
அங்கே வரும்போது இந்த குட்டியாக கிடச்சிருச்சு. சரி விடு வளர்த்துக்கிடலாம், ஊரில் போய் வளர்த்து பெருசாக்கிடுவோன்னு.
அதானே ஒரு தன்னம்பிக்கை அண்ணனுக்கு ஜாஸ்தியாக இருக்குது, இதே
ஆமாம், தன்னம்பிக்கையினால தான் அங்கே போய் வளர்த்துக்கிடுவோம் நம்ம டேஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே குட்டியாக வாங்கி.
பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு. இந்த மாதிரி சைஸு செட் ஆகுமா, இல்லை பெரிய ஆடு தான் செட் ஆகுமா நம்ம கிளைமேட்டுக்கு?
பெரிய ஆடு ஒரு நேரம் நம்ம தரைக்கு செட் ஆகுது என்னன்னு தெரியாது. இதுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இளங்குட்டியை கொஞ்சம் வயசு பிள்ளைல நெளிச்சு கொடுத்து போயிடும்.
ஆ சரிங்க.
பெரிய ஆளுன்றும் போது பெரிய குட்டின்னும் போது வயசில் முடியாமல் படுத்துக்கிடுச்சுனாக்க சங்கடமாக போகும்போது இளம் பொருளாகவே வாங்கியாச்சு.
ஆ சங்கடம் தான். இளம்பொருளாகவே வாங்கிடுவோம் அப்படின்னு தைரியமாக இதே வாங்கியாச்சு.
ஆமாம், வாங்கி கொஞ்ச நாள் முன்ன பின்னாண்டாலும் தேத்திக்கிடலாம். அதை மெலிஞ்சாலும் கழிஞ்சாலும் சரி தேத்திக்கிடலாம்.
அதாவது மெலிஞ்சாலும் சரி கழிஞ்சாலும் சரி தேத்திக்கலாம். சரிங்க. ஆ
இது இளம் பொருள் கொஞ்சம் தள்ளி கொடுக்க, நம்ம இளந்தாரி பைய சீக்கிரம் தள்ளி கொடுக்குறோம்ல, அது மாதிரி கொஞ்சம் தள்ளி கொடுக்க.
ஆ அதானே கேட்க. ஆ சரிங்க.
அதனால அந்த பொடி வட்டாவே வாங்கி போய் அம்மா வீட்டில் போய் அம்மா பக்குவத்துக்கு வளர்த்துக்கிறோம்னு சொல்லி வாங்கியாச்சு.
ஆ சரிங்க. வாங்கியாச்சு. இது எப்படிங்க இந்த அதாவது?
இது செம்பிலி குட்டி.
ஆ
இது நம்ம சுத்த நாட்டுக்குட்டி, பொட்டுக்குட்டி.
சரிங்க. ஆ சரிங்க.
இது நம்ம தான் வாங்கியிருக்கு.
சரிங்க. ரேட் எப்படி வாங்குனீங்க?
ரேட்டு வந்து அதை 14 ரூபா சொல்லுச்சு, 11,500 முடிச்சிருக்கு.
சரிங்க. 11,500னா இன்றைக்கி எப்படிண்ணா ரேட்டு?
ஜோடி ஜோடி பரவாயில்ல
ஜோடி பரவாயில்ல தான். சரிங்க சரிங்க. ஓகே. அதுக்கு குறைஞ்சி வாங்கின குட்டிகள் வந்து ஓரளவு கொஞ்சம் இன்றைய இருக்குது.
இருக்கு.
ஆ
இன்னும் கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் விலை கம்மி தான். இந்த மாதத்தில் கம்மியாக தான் இருக்குது வியாபாரி.
இந்த வாரம் தான். சரிங்க. அப்படின்னா இதை விட கூடுங்கீங்க.
இதை விட கூடும். நீ தை மாதம்லாம் இதை விட கூடும்.
ஆ வாங்கின அனுபவம் இருக்கே அண்ணனுக்கு.
ஜனவரி பிப்ரவரிலாம் கூடும்.
அப்பனா அண்ணே வாங்கின அனுபவம் இருக்கா?
என்னங்க அனுபவம் இருக்குங்க, இருக்க போய் தானே வந்திருக்கான் நம்மகிட்ட.
வாங்கின அனுபவமும் இருக்குது, வளர்த்த அனுபவமும் இருக்குது போலயே.
வளர்த்த அனுபவம் இருக்கு, எல்லாமே இருக்குங்க.
தெளிவாக பேசுறிய.
இருக்க போய் தானே வந்திருக்கான்.
சரி சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க சரிங்கண்ணே.
ஆ ஓகேண்ணே.
ஆனால் எல்லாமே வந்து வெள்ளாடு மட்டும் தான் பொட்டை, மற்ற எல்லாம் கிடா குட்டியே வாங்கிட்டிய.
இல்லை இல்லை, வெள்ளாடு மட்டும் 3 பொட்டை ஒரு கிடா.
ஆ ஒரு கிடா, 3 பொட்டைக்கு இந்த ஒன்று.
ஆமாம், ஒன்று.
சரிங்க. வேறு கொடியாடு வளர்க்குறீங்களா இல்லை நாட்டாடு தானா?
இல்லை இல்லை, நாட்டாடு தான் இருக்கு நம்மகிட்ட.
நாட்டாடு. சரிங்க சரிங்க. அண்ணன் உண்மையை சொல்லிட்டியா, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
இது வருமா தம்பி?
ஆனால் லைவ் வீடியோ அப்படியே போட்டுட்டு இருக்கு யூடியூப்பில் பாருங்கள், அப்படியே உடனே வரும் Thoothukudi maanavan சொல்லி.
அப்படின்னா Thoothukudi maanavan வருமா?
ஆ ஆமாம் ஆமாம். ரொம்ப நன்றிங்கண்ணே.
நாளைக்கு வருமா? அவங்க எப்பயுமே இருக்கு.
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறத அப்படியே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க லைவ் வீடியோவில்.
சரி சரி.
ஆமாம், அப்படியே செக் பண்ணி பாருங்க, வந்துடும்.
இல்லை இல்லை, நாளைக்கும் வரும், எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கு.
எப்போவுமே வந்துடும்.
ஓகே.
ஆமாம், நீங்கள் இருக்கிற ஆயுசுக்கும் பார்த்துக்கலாம் அதை. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. கண் கருப்பு குட்டி இருக்கா? கண் கருப்பு பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வராதுங்க. எட்டயபுரத்தில் வந்து கண் கருப்பு வந்து 50 ஆடு வந்துருக்கு அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆடு மட்டும்தான் கண் கருப்பாகவே வரும். இன்றைய நிலவரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. மொத்தத்தில் சந்தையில் வந்து பொட்டுக்குட்டி, அது போக இந்த கிடா குட்டிகள்லே கருப்பு குட்டி வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மயிலம்பாடி ரகத்தை பால்குடி குட்டி இருக்கா அண்ணா? பால்குடி குட்டி வாங்கங்க, போய் தேடி பார்ப்போம். சந்தைக்குள்ளேயே வாங்க, தேடி பார்க்கலாம். பால்குடி குட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் பார்த்து எடுக்க தான் செய்வோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் விரும்புகிறது பால்குடி குட்டியை தான். பால்குடி குட்டி கிடைக்குமா, பால்குடி குட்டி கிடைக்குமா அப்படிம்பாங்க. ஒரு பால்குடி குட்டி வந்து இப்போ கூட ஒரு அண்ணன் 2 வாங்கிட்டு போனாப்புல. நல்ல பெருவட்டான சைஸு கன்னியாடு. ஆனால் இது என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறிய? என்ன விலைன்னா சொல்கிறீங்க இதை?
19 சொல்லுதான்.
சரிங்க. ஆ சூப்பராக இருக்குது ஆடு பார்க்கையே. என்ன விலைன்னா கொடுப்பீங்க? என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
நமக்கு இது 17.
சரிங்க. ஆ ஆடு செனை உண்டு. எத்தனை மாதம் செனை உண்டு?
4 மாதம்.
4 மாதம் உறுதி செனை தான் கன்ஃபார்ம். சரிங்க. ஒரு மாதத்துல ஈனிதும் பால் கன்னி. பல்லு பெண்ண அதுக்கு அரைப்பல்லு தான். உண்மையை சொல்லியாச்சு. நல்ல பெருவெட்டி சைஸ் என்னண்ணே? சரிங்க. எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை ஆடு விற்பனை பண்ணியிருக்கீங்க?
செம்மறி கடை வச்சிருக்கு.
5 செம்பரியை விற்பனை பண்ணியாச்சு. வெள்ளாடு மட்டும் கிடக்கா? சரிங்க, ஓகே, ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்குது? இப்போ நல்லா இருக்குது. சரிங்க, சூப்பர். அதாவது கன்னி ரகம் இல்லை, ஒரு நிறைய பேர் விருப்பப்படுற ரகமாக இருக்குது. இப்போ கன்னியை வந்து நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. அண்ணன் வந்து ஆனால் கொஞ்சம் பல்சந்த ஆடாக இருக்குமாப்பில் வந்து வாங்கிங்கன்னா வாங்கிக்கலாம். எல்லாம் மயிலம்பாடி குட்டிகள். எட்டயபுரம் பொட்டு ஸ்மால் சைஸ், அதாவது கொஞ்சம் பால் கொடுக்க வேண்டியது இருக்குங்க. எட்டயபுரத்தில் தாயாடு வளர்ப்புக்கேற்ற ஆடு 1 2 இருக்குது. அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் ஆடும் 1 2 இருக்குது. வயதான ஆடுகளும் இருக்குது. வெள்ளாடு குட்டி வேணும்னா, செம்பரி ஆடு குட்டி வேணும்னா வெள்ளிக்கிழமை தான் வரணும். குட்டி சனிக்கிழமை கிடையாதா? இல்லை, வெள்ளாடு வந்து சனிக்கிழமை, செம்பரி ஆடு வந்து வெள்ளிக்கிழமை. செம்பரி ஆடு தான் வாங்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வாங்க. வெள்ளாடு மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னா சனிக்கிழமை வாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன ரேட்டு கேளுங்கன்னு சொன்ன குட்டி பக்கத்தில் ஆளே இல்லை. குட்டி விற்பனை ஆகாமல் இருக்குது. அதனால் இப்போ யாரும் விலை சொல்கிறதுக்கு ரெடியாகவும் இல்லை. மக்கள் வந்து நிறைய பேர் வராங்க, குட்டிகள் வாங்கிட்டு இருக்காங்க, ஆடுகள் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சந்தையில் வந்து பெரும்பாலான நண்பர்கள் வந்து ஆடுகள் வந்து குட்டிகள் வந்து வாங்குறதில்லை. அது கொஞ்சம் அப்படின்னா வந்து தெரிஞ்ச வளர்த்து பழக்கமாக ஒரு இருக்கிற நண்பர்கள் வந்து வாங்கிங்க. சுத்த கருப்புல நல்ல ஒரு ஜோடி குட்டி, சூப்பர் அழகு. ஆனால் அந்த சுத்த கருப்பு என்னென்ன சொல்கிறீங்க? என்ன விலை சொல்கிறீங்க?
7 ரூபா சொல்லுது.
சரிங்க. என்ன விலை கொடுப்பீங்க அந்த சுத்த கருப்பை?
6.25 ரூபா கொடுத்துடலாம்.
6.25 அரை. சரிங்க. கிடா குட்டி தான்.
ஆ கடா
நல்ல ஒரு சூப்பர் சைஸை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, லட்டு மாதிரி இருக்குன்னு. அதாவது இப்போ இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்? இப்போ இது எத்தனை மாதம் குட்டியான இருக்கும்?
இது என்ன ஒரு 2.5 மாதம் பெரிய ஆட்டோ இருக்கும்.
சரிங்க. ஆ அதாவது என்ன ஏய்
முடிக்கிட்டு
அதாவது இது வந்து இப்போ ஒரு 3 மாசத்துலேருந்து ஒரு 4 மாதம் அந்த சைஸ் குட்டியாக இருக்கும். அதாவது பால் எதுவும் கொடுக்க வேண்டியது இருக்குமா, இல்லை இறை தான் கொடுத்து வளர்க்கணுமா?
பால் தேவையில்லை, இறை போதும்.
இறை போதும்.
இறை போதும்.
இறை போட்டு வளர்த்தா நல்ல லாபம் தரும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
நாளைக்கு
இது எல்லாம் வந்து செம்பரி. பாருங்க, எல்லாம் மக்களோட வரது. இளங்குட்டி ஒரு நண்பர் கேட்டுட்டு இருந்தாங்க, இளங்குட்டி இருக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த இளங்குட்டி என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
விளையாட்டு குட்டியா வந்து 6 ரூபா சொன்னேன்.
ஆ, அந்த கரும்பூர் குட்டியை ஆ 6000 ரூபா ஜோடியவா?
6 ரூபா சொன்னேன். 6 ரூபா சொன்னேன்.
சரிங்க, ஒரு குட்டி 3000 ரூபா கணக்கு சொல்கிறீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க ஃபைனலாக?
5 ரூபான்னு கொடுத்துருவோம்.
5000 ஜோடி. ஒரு குட்டி 2500 ரூபா கணக்குன்னா கொடுக்க வாய்ப்பு உண்டு. சரிங்க சரிங்க, ஓகே, சூப்பர், நல்ல அழகு. சந்தை வந்தால் எப்போ ஸ்டார்ட் ஆகும் சொல்லுங்கள். சந்தை வந்து வெள்ளிக்கிழமை வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து ஒரு 11:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுது. குட்டிகள்லாம் வாங்கி ஏற்றிட்டாங்க. 11:30 மணிக்கு சந்தையோட இது ஸ்டார்ட் ஆகிடுது. சந்தையில் மக்களோட வரத்து, மக்களோட நிலவரத்தை பாருங்கள். இதுதான் குட்டிகளை வந்து வாங்குவாங்க, நேராக பேட்டையில் வந்து போடுவாங்க. அதுக்கடுத்து வந்து விலை பேசி குட்டிகளை எடுத்துகிட்டு இது பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளையும் விலை பேசி வாங்கும்போது நம்ம வந்து நம்ம மனசுக்கு பிடிச்ச விலையாக பார்த்து பேசி வாங்கிட்டோம்னா அந்த குட்டிகள்லையும் சரி அந்த ஆடுகள்லையும் சரி ஓரளவு நமக்கு வந்து ஒரு கட்டுப்படியான லாபமும் ஒரு குட்டிகளோட ஒரு அனுசரித்து ஒரு இதுவும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் உண்மை. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகள்லையும் வந்து நம்ம வந்து என்ன தேர்வு செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சந்தையில் பார்த்து வாங்க முடியும். சந்தையில் வாங்கிட்டோம்னா திரும்ப வந்து நம்ம கைக்கு வந்து ரெண்டாவது அந்த பொருளை வந்து நம்ம எதுவுமே பண்ணி தர மாட்டாங்க. எட்டயபுரம் மாட்டு சந்தைக்கு சனிக்கிழமை காலையில் வந்தால் நல்ல தயார் கொடியாடு வாங்க முடியுமா? ஆனால் அதாவது சந்தைங்கிறது இப்போ ஒரு சில நேரம் நல்ல ஆடுகளாக வந்துடுது, ஒரு சில நேரம் கொஞ்சம் சுமார் ஆடுகளாக வந்துடுது. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து குட்டிகளை வந்து பார்த்து கண்டிப்பான முறையில் சனிக்கிழமை வந்தால் வாங்கிக்கலாம். சனிக்கிழமை காலையில் ஒரு 6 மணிக்கு சந்தைக்கு இருக்கிற மாதிரி வந்துடுங்க. யார் வந்தாலும் 6 மணிக்கு இருக்கிற மாதிரி வந்தால் மட்டும்தான் அந்த ஒரு குட்டிகளையும் ஆடையும் நீங்கள் பார்த்து தெளிவாக தேர்வு செஞ்சு வாங்க முடியும். நம்ம மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பார்த்து வாங்க முடியும். இது எல்லாமே எட்டயபுரத்தோட பொட்டுக்குட்டிகள். எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான ரகமான நல்ல ஒரு பொட்டுக்குட்டிகள். இதுவுமே பொட்டுக்குட்டிகள் தான். அதாவது குட்டிகள் வாங்குறவங்க விற்கிறவங்க வந்து நிறைய நண்பர்கள் வருவாங்க. இன்றைக்கி என்னமோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான். மக்களோட வரத்துலையும் சரி ஆடுகளோட வரத்துலையும் சரி 100ல் 1% அப்படிங்கிற அளவோட வந்து ரொம்ப குறைவு தான். இல்லைன்னா வந்து சந்தையில் வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். செம்பரியாடு சினையாடு ரேட்டு எங்கே எப்படி சகோ. செம்பரியாட்டில் சினையாடு வந்து மேக்ஸிமம் விற்பனை பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ஈத்தாடும்பாங்க. அதை வந்து இந்த அவங்க வந்து இதுக்கு வச்சுருப்பாங்க, அதை விற்பனை பண்ண மாட்டாங்க.
எல்லாம் பெருவெட்டு. பக்ரீத்துக்கு வந்து வளர்த்து விற்பனை பண்ணுவாங்க. ஏதோ அர்ஜென்ட்டுக்கு கொண்டு வந்து விற்பனை பண்ணுவாங்க. இதை வாங்கிட்டு போய் ஒரு சிலர் வந்து மேல் வேலை பக்ரீத்துக்கு, அதாவது கொஞ்சம் அடுத்த ஒரு 3 மாதம் கொஞ்சம் வளர்த்து அதை கொஞ்சம் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுவும் மயிலம்பாடி தான், அதே ரகத்தை சார்ந்தது தான். கொஞ்சம் நல்ல பெருவெட்டு, கொஞ்சம் சைஸான இதாக தான் இருக்குது. நல்ல ஒரு தெளிவுலையும் நல்ல ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டாக, இந்த பிராண்டை வாங்கினா இது வந்து உருவாக்கிடலாம் அப்படிங்கிற ரகத்தில் ஒரு சூப்பராகவே இருக்குது. செம்பரி ஆட்டில் சினையாடு ரேட்டு எப்படி? ஆனால் அதாவது சினையாடு வந்து ஒரு 50 ஆடு வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த 50 ஆட்டில் ஒரு ஆடு தான் வந்து தெளிவான ஆடாக இருக்கும். தெளிவான ஆடு கொண்டும் வருவாங்க மக்கள்.